என்னென்னலாம் தீர்மானம் போட்டிருப்பாங்கன்னா, ஏழாவது முறையாக ஆட்சியை பிடிப்போம், இத்தனாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் வந்து ஊழல் பண்ணுவோம். கடந்த கால படங்கள் ஒரு பத்து வருஷமா அவர் நடித்த படங்கள், அதில் அவர் சொல்லியிருக்கிற கருத்து முதல்ல இளைஞர்களே கிடையாது. அப்புறம் எங்கேருந்து அதுக்கு வரிசையில கூட உட்கார முடியாத நிலை வந்தது. இத்தனைக்கும் பணம் செலவு பண்ணியிருந்தாங்க. சார் நீங்க இரநூறு சீட்டு கேட்டது தான் தப்பு. நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா முந்நூறு இல்லை நானூறு வரைக்கும் கூட போயிருக்கலாம். என்ன மூணே மூணு நாளுக்கு முன்னாடி போலீஸ்ல ஜாயின் பண்ணாரா? நமக்கு சரணாகதி. நம்மளாம் ஓடி போய் எங்கேயாவது ஒளியணும்னு நினைச்ச கூட எங்க தெரியுமா ஒளியணும்னு நினைக்கிறது? பெஸ்ட் இடம் ஒரு வேலை, போலீஸ் வேலை. அந்த வேலையை ஒழுங்கா செஞ்சு போறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? சமூக மக்களுடைய பாதுகாப்பு, அதை ஒரு நம்பிக்கை, ஒரு நட்சத்திரமா அம்பாசிடரா அவர் இருக்காருங்க. கட்சியோட கொள்கையை பத்தியும் நோக்கத்தை பத்தியும் ஒரு தொண்டன் பேசினானா அவன் கட்சியை விட்டு நீக்கப்படுவானுங்கிறதுக்கு நம்பி வரவனுக்கு நீங்க பண்றது பேர் என்ன தெரியுமா? துரோகம். மாதிரி பேசணும். நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க? திமுக கார மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீ திமுக
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா?
சார், டிஎம்கேல இப்போ செயற்குழு கூட்டம் நடந்துச்சுல, அதுல ஏழாவது முறையா ஆட்சியை பிடிப்புன்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
POLITICAL ல யார் வேணும்னாலும் ஆட்சியை பிடிப்போம் தீர்மானம் போடலாம், சரிங்களா? ஒரு விசிகா கட்சியா இருந்தாலும் சரி, நாம் தமிழ் கட்சியா இருந்தாலும் சரி, நேற்று த ஓப்பன் பண்ண கட்சியா இருந்தாலும் சரி, என்ன சொல்லுவாங்க? ஆட்சியை பிடிப்போம் தான் சொல்லுவாங்க அடுத்த தடவை. அதுல டிஎம்கே சொன்னதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஆனா நீங்க யோசிக்க வேண்டியது என்னன்னா, ஆட்சியை பிடிப்போங்கிற தகவலை சொன்னாங்களே தவிர மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வோம்னு சொல்லல, இப்ப செய்வோம்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணல. இதுல எதுலையுமே மக்கள் நலத்திட்டங்கள் சார்ந்த எந்த தீர்மானமும் அவங்க போட்ட மாதிரி நாங்க பார்க்கல. இதுல அவங்களோட டார்கெட்டே என்னன்னா, எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும், அவ்வளவுதான் இருக்கு. இப்ப நல்ல ஒரு விஷயத்த கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருவேளை தீர்மானம் போடும்போது இந்த கண்டிஷன் இல்லைன்னு வச்சுக்குவோம். எது? ஊழலை பத்தி பேசுறதுக்கான கண்டிஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னலாம் தீர்மானம் போட்டிருப்பாங்கன்னா, ஏழாவது முறையா ஆட்சியை பிடிப்போம், இத்தனாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் வந்து ஊழல் பண்ணுவோம், இத்தனாயிரம் கோடி ரூபாய் வந்து நாங்கள் பிரித்து இவ்வளோ பேர் கமிஷன் கொடுப்போம்னு கூட தீர்மானம் போட்டிருப்பாங்க. பட் அதில் சட்டத்தில் இடம் இல்லாததுனால அவங்க அதெல்லாம் போடலை. வெறும் ஏழாவது முறை ஆட்சியை பிடிப்போங்கிற தீர்மானம் போட்டிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். இப்போ தீர்மானம் போட்டிருக்காங்க ஏழாவது முறையாகவும் ஆட்சியை பிடிப்போம்னு. அப்படி பிடிக்கிற தீர்மானத்துல நல்ல மனிதர்களா இருந்தா, நல்ல ஆட்சியை கொடுக்குறவங்களா இருந்தா, ஊழல் இல்லாத ஆட்சியை தருவோம்னு தீர்மானம் போட்டிருக்கணும். அதை அவங்க போடலை. சரி, குறைஞ்சபட்சம் ஊழல் வழக்கு இல்லாத அமைச்சர்களையாவது அமைச்சர்களாக்குவோன்னு சொல்லியிருக்கணும். அந்த பாயிண்டே அவங்க போடலை. அப்ப என்ன நடக்குது இங்க? யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதுன்னா, யார் வேணா எம்எல்ஏ ஆயிக்கலாம், ஆனா ஊழல் வழக்கு இருக்கக்கூடிய, ஊழல் கெப்பாசிட்டி இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அமைச்சரவையில பங்குங்கிறத வந்து இங்க ஸ்ட்ராங்காவே இவங்க நம்புறாங்க, அதை தான் எடுத்துட்டு போறாங்க. அதனால இதுல மக்களுக்கு தேவையான எதுவும் இருக்கிறதா எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை.
இருநூறுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட சீட்டுகளை வெல்வோன்ட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு சார், அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா?
இரநூறு சீட்டு சொல்லியிருக்காரு இல்லையா? ஓகே, சின்ன கால்குலேஷன் ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இவங்க ஜெயிச்சாங்கல்ல போன முறை, அதில் எவ்வளோ சீட் வின் பண்ணியிருக்காங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சீட் வின் பண்ணியிருக்காங்க. அதில் டிஎம்கே மட்டும் நூற்றி முப்பத்தி மூணு சீட் வின் பண்ணியிருக்காங்க. வேற நூற்றி பதினெட்டு தேவை, நூற்றி முப்பத்தி மூணு வின் பண்ணதுனால மெஜாரிட்டியில் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தி மூணு சீட்டில் வெறும் மூணாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சீட் வந்து இவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்படி அதை கழிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்பது சீட்டு தான் ஜெயிச்சிருப்பாங்க. இவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்தது என்ன தெரியுமா? இவங்க நல்லா பண்றாங்கிறதுலாம் இல்லை, ஏற்கனவே இருந்த ஏடிஎம்கே ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கு. ஜெயலலிதா மாதிரியான மிகப்பெரிய தலைவர்கள்லாம் அங்க மறைஞ்சு அங்க யாரும் இல்லாத வெற்றிடம் உருவானதுனால உங்களுக்கு அங்க இருந்த அதிருப்தி நிலை தான் இவங்களுக்கு வெற்றிக்கு வாய்ப்பு கொடுத்தது இல்லையா? பத்து வருஷம் இவங்க ஆட்சியிலே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போனவங்க அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் வந்தாங்க. அதனால மக்களுக்கு பல பேருக்கு என்னன்னா டிஎம்கேனா என்னன்னு தெரியாது, அதனால ஓட்டை போட்டிருக்காங்க. அப்படிதான் நீங்க அதை பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னமும் குறையும். இப்போ அதிருப்தி இருக்குல்ல, இந்த அஞ்சு வருஷம் இவங்க பண்ண அட்டகாசம், பிரச்சனை, ஊழல் இதெல்லாம் வச்சு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க இருபத்தி இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது சீட் வின் பண்ணாலே பெரிய விஷயம்தான். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களுக்கு இருக்கிற இன்னொரு சேலஞ்ச் என்னன்னா, ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் மட்டும் இல்லாம இப்ப புதுசா விஜயோடைய தவெக கட்சி உள்ள வந்திருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த தவெக கட்சியோடைய, அதாவது விஜயோடைய கடந்த கால படங்கள், ஒரு பத்து வருஷமா அவர் நடிச்ச படங்கள், அதுல அவர் சொல்லியிருக்கிற கருத்து எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து யாரை கவரக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா திமுகவுடைய வாக்காளர்களை கவரக்கூடியது. நான் உறுப்பினர்னு சொல்லலை, வாக்காளர்களை கவரக்கூடியது. ஏன்னா அவர் தான் பாத்தீங்கன்னா இந்த தலித் சமூகத்துல இருக்கிறவங்களை எல்லாம் எதிர்த்து பேசுவாரு, இந்த மாதிரி குடிசை வாழ் மக்களுக்காக ஒர்க் பண்றதா இருக்கட்டும், சோசியலிசம் பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கம்யூனிசம் பேசுறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் யார் பயங்கரமா அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய வாக்காளர்களை தான் வந்து டைரக்டா அதை அட்ராக்ட் பண்ணும். ஏடிஎம்கே ஒர்க் அவுட் ஆகாது. ஏடிஎம்கேல முதல்ல இளைஞர்களே கிடையாது, அப்புறம் எங்கேருந்து அதுக்கு? அப்ப திமுகல மட்டும் இளைஞர்கள் இருக்காதான்னு நீங்க கேட்காதீங்க, அங்கேயும் இளைஞர்கள் கிடையாது. நான் வாக்காளர்னு தான் சொன்னேன். திமுகவுக்கு இளைஞர்கள உறுப்பினர் கிடையாது, வாக்காளர்கள் இருக்காங்க. எப்படின்னா அவங்க அப்பா தாத்தா வந்து டிஎம்கேவா இருப்பாங்க, அதன் வழியா இப்ப பேர பசங்களோ குழந்தைங்களோ டிஎம்கேக்கு ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களா இருப்பாங்களே தவிர கிடையாது. அப்படின்னா இந்த விஜய் இப்ப கட்சி ஆரம்பிச்சு நேரா உள்ள வரும்போது எப்பவுமே விஜயகாந்த் எப்படி வரும்போது நிறைய அவர் கணிசமான ஒரு வாக்குகள் கிடைச்சதோ அதே மாதிரி விஜய்க்கும் இந்த முறை வந்து நல்ல கணிசமான வாக்குகள் நல்ல பர்சன்டேஜோட கிடைக்கும். ஒரு சில இடங்கள்ல ஜெயிச்சாலும் ஜெயிச்சிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நெக் நெக்ல இருப்பாங்க. அப்படின்னா இந்த தடவை பணம் அதிகமா செலவு பண்ணுவாங்க டிஎம்கே. என்னதான் செலவு பண்ணாலும் நல்லா யோசிச்சுக்குங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டிஎம்கே செலவு பண்ணாத பணமா, அவங்ககிட்ட இல்லாத பணமா? ஆனா டிஎம்கே எவ்வளவு சீட் வின் பண்ணாங்க தெரியுமா? வெறும் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சோ. அப்ப யோசிச்சு பாருங்க, வெறும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சீட்டு வின் பண்ணி எதிர்கட்சி வரிசையில கூட உட்கார முடியாத நிலை வந்தது. இத்தனைக்கும் பணம் செலவு பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா பணத்தை வச்சு மட்டும் இங்க எதுவுமே நடக்காது. மக்களையும் நீங்க கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்ல வரேன். அப்ப இன்னும் அவங்கெல்லாம் விஜயெல்லாம் உள்ள வந்து அவங்கள ஓட்டு கம்ப்ளீட்டா வெளியே போச்சு அப்படின்னா சீரியஸா சொல்றேன், இருபத்தஞ்சுல இருந்து முப்பது நாற்பது சீட்டுக்கு மேல இவங்க வின் பண்றதுக்கு பாசிபிலிட்டியே இல்லாத மாதிரி தான் இருக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை. அது மாதிரி இவங்களுக்கு என்ன சீட்டு வருங்கிற ரியலிஸ்டிக்கை பத்தி நம்ம பேசுறோம். ஆனா திமுகல தீர்மானம் போறது இரநூறு சீட்டு வின் பண்ணுவேன். ஆனா எனக்கு என்ன கேள்வினா, இவ்வளவு நல்லாட்சி தர நீங்க இரநூறு சீட்டு கேட்டது தான் தப்பு. நீங்க என்ன கேட்டுக்கணும்னா முந்நூறு இல்ல நானூறு வரைக்கும் கூட போயிருக்கலாம். ஏன் கேட்கல? இந்த வடிவேல் படத்துல யார்கிட்டடா கேட்கறேன், அண்ணன் கிட்ட தானே கேட்கறேங்கிற மாதிரி கேட்க வேண்டியது தானே சார். கேட்கறதுல என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? ஆனா இரநூறு சீட்டுலாம் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கா? அது ரெண்டாவது, கேளுங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன்.
நீதிமன்றத்துல துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடுறேன்னு சொல்லிட்டு டிஜிபி சொல்லியிருக்காங்க சார். அதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, இப்போ நீங்க கோர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சினிமாலெல்லாம் கூட பாருங்க, கோர்ட்டு சீனு, கோர்ட்டுக்கு வரக்கூடிய இடத்துல வச்சு வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சாதாரணமா நடக்கும், ரொம்ப சாதாரணமா நடக்கும். அப்போ நமக்கு என்ன புரியுதுன்னா, கோர்ட்ல நமக்கு ஆபத்து இருக்கு, பாதுகாப்பு வந்து அதிகமா தரணுங்கிறது போலீஸ்க்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ சங்கர் ஜிவால் என்ன மூணே மூணு நாளுக்கு முன்னாடி போலீஸ்ல ஜாயின் பண்ணாரா? இல்ல புதுசா ஒரு ஆர்டர் போடுறாரு இல்லையா, ஐயோ கோர்ட்ல வெட்டுறாங்களா, அப்போ நம்ம ஒரு பாதுகாப்பு துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு போடுவோம்னு சொல்றாரு இல்லையா? அவருக்கு தெரிய வேணாம், கோர்ட்டு தாங்க நமக்கு சரணாகதி. நம்மளாம் ஓடி போய் எங்கேயாவது ஒளியணும்னு நினைச்ச எங்க தெரியுமா ஒளியணும்னு நினைக்கிறது? பெஸ்ட் இடம் கோர்ட்டா இருக்கணும். ஏன்? ஏன்னா அங்க பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் அதிகமா இருக்குங்கிறதுக்கு நாம நம்புறோம். ஆனா சங்கர் ஜிவால் இப்பதான் வந்து உத்தரவே போட்டிருக்கிறாரு, அங்க பாதுகாப்புக்கு இருக்கிற போலீஸ்க்கு துப்பாக்கி ஏந்தி போலீஸ் போடணும் அப்படின்னு. அப்ப இவ்வளவு நாள் எங்க போயிருந்தாரு சொல்லுங்க? இவ்வளவு நாள் அப்ப நான் அவர் போலீஸாவே இல்லையா? இப்பதான் முந்தானத்து வந்து சேர்ந்தாரா? அதனாலதான் கேட்டேன். இப்பதான் அவர் புதுசா பாக்குறாரு, ஐயோ கோர்ட்ல ஆளை வச்சு வெட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ஆசிட்லாம் ஊத்துறாங்க. எவ்வளோ எவ்வளோ நியூஸ் இருக்கு உங்களுக்கு. இந்த எல்லா நியூஸும் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா கோர்ட் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடமா இருக்கு. இப்ப பாதுகாப்பற்ற இடமா யார் மாத்துது? அதை அது என்னன்னு விசாரிச்சு ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ற வேலையை பாப்பீங்களா? இல்ல நீங்களும் கூட சேர்ந்துக்கின்னு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இப்பதான் ஐயோ அப்படியா கோர்ட்ல வந்து வெட்டுறாங்களா, அப்ப இனிமே வந்து போலீஸ் பாதுகாப்பு போடுவான். அதெல்லாம் விட விடுங்க. இன்னொரு ஒரு லைன் எழுதியிருக்கிறாரு அவர் சொல்லியிருக்க விஷயத்துல, அதாவது தேவைப்பட்டால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் கையில இருக்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், இவ்வளவு நாளா ஆயுதத்தை அவங்க பயன்படுத்துற உரிமை இருக்குது தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். இவர் அனுப்பியிருக்கிற ரெக்கார்டை பார்த்தா இன்னைக்குதான் அதை புதுசா போடுறாரு, தேவைப்பட்டா நீங்க வந்து ஆயுதத்தை கூட பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் என்ன விளையாட்டா இருக்கு? எங்க போலீஸ் வேலை செய்யறதுக்கு நமக்கு கொஞ்சமாவது கடமை உணர்ச்சி இருக்குதுன்னா அந்த வேலையை செய்வோம். இல்லைன்னா ஒன்றும் தப்பு இல்லை, வயசாயிடுச்சுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வெளியே போயிடலாம். நீங்க இப்ப போலீஸ் வேலை செய்யணும்னு யாராவது இங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா, இல்ல மக்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறாங்களா? செய்யறது ஒரு வேலை, போலீஸ் வேலை. அந்த வேலையை ஒழுங்கா செஞ்சு போறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அதை விட்டுட்டு இப்பதான் என்ன புதுசா புது புதுசா வேலைக்கு சேர்ந்த போலீஸ் மாதிரி நீங்க ஒவ்வொரு ஆர்டரா போட்டுட்டு இருந்தீங்கன்னா செய்ய வேண்டியது என்ன சார்? சம்பந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு சஸ்பெண்ட் பண்ணணுமா இல்லையா?
அதுதானே உங்க வேலை. அதை விட்டுட்டு நீங்க என்னமோ புதுசா ஒரு ஆர்டர் போட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு தான் நான் சொல்றேன், போலீஸ் வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா செய்யுங்க, இல்லையா விடுங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அடுத்து வரவங்க.
திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு அவ்வளவு முக்கியமான தலைவராக கருதப்படுகிறாரா சார்?
திருமாவளவன் வந்து திமுகவுக்கு முக்கியமா அப்படின்னு திமுக காரங்க இது வரைக்கும் வாய்த்தேன்னு சொன்னதில்லை, சரிங்களா? இவர் வந்து இவருக்கும் தெரியும் தன்னை வந்து மதிக்கிறது இல்லை உள்ள. இவங்களை ஏன் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, நேரடியா இப்ப திரும்ப வெளியே போயிட்டாருன்னா மொத்த ஓட்டம் போயிடும், திமுகவே அழிஞ்சு நாசமா போயிருங்கிற மாதிரிலாம் இங்க திமுக நிலைமை இல்லைன்னு திமுக நம்புது, சரிங்களா? திமுக இன்னைக்கும் நம்புறாங்க. ஆனாலும் அவரை ஏன் வச்சுட்டு இருக்காங்கன்னா, தலித் சமூக மக்களுடைய பாதுகாப்பு, அதை ஒரு நம்பிக்கை, ஒரு நட்சத்திரமா அம்பாசிடரா அவர் இருக்காருங்கிறதுனால நம்ம கட்சி கூட்டணியில அவர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, மூணாயிரம் ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்துல எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப அந்த வெற்றி இவர் இல்லைன்னா என்ன ஆகும், மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால ஒண்ணு, இதுல திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவர் யாருக்காக குரல் கொடுக்குறாரு? அவர் தலித் மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு. சரி, இப்ப ஆதவ அர்ஜுனா கேட்ட எடுத்துக்கோங்க. ஒரு ஆதவ அர்ஜுனா அந்த கட்சியுடைய பொது செயலாளர், அதாவது துணை பொதுச் செயலாளராக இருந்தவர். இதுதான் முதல் முறையா தன்னோட கட்சியோட கொள்கையை பத்தியும் நோக்கத்தை பத்தியும் ஒரு தொண்டன் பேசினானா அவன் கட்சியை விட்டு நீக்கப்படுவானுங்கிறதுக்கு பாடமா இவர் ஆதவ அர்ஜுனாவை சஸ்பெண்ட் பண்றது. அவர் என்ன பேசினாரு? தலித் மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய திருமாவளவன் முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ வரணும்னு அவர் ஆசைப்படுறாருப்பா. அது தனிப்பட்ட கருத்தா கூட இருக்கட்டும். அந்த நோக்கம் உங்களுக்கு இல்லைன்னா எந்த கட்சி ஆரம்பிச்சவனும் முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக தான் நான் ஆரம்பிக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்குது? இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயல் பிரச்சனை ஒண்ணு இருக்கு. அதாவது தண்ணி தொட்டியில மலம் கலந்த மலம் கலந்த விஷயத்தை பத்தி பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சிஎம் அதை பத்தி எதை பத்தியும் பேச மாட்டேங்கிறாரு. அப்ப நீங்க அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு? தலித் சமூக மக்களுக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு. அப்புறம் எதுக்கு நீங்க அநியாயத்தை கண்டா நாங்க அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம்னு? இங்க நீங்க அடங்க மறுத்திருக்கணும், அத்து மீறுவோம்னு சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க தெரியுமா? விசிகாவுடைய எதிர்கால பாதுகாப்பு நலனை சார்ந்து நாங்கள் திட்டங்கள் எடுப்போம்னு சொல்றீங்க. அது எப்படி சார்? இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை அவனுக்கு வேங்க வயல்ல இருக்கு, அதுக்கு நீங்க வந்து ஒரு லெட்டர் கோரிக்கை மனு அனுப்புவீங்க. இதே வேற கட்சி செஞ்சிருந்தா நீங்க கம்முன்னு இருந்திருப்பீங்களா? என்ன துள்ளி குதிச்சிருக்க மாட்டீங்க? உங்களுக்கு உங்களை நம்பி வரவனுக்கு நீங்க பண்றது பேர் என்ன தெரியுமா? துரோகம். கம்யூனிஸ்டா இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. என்னதான் கட்சி கூட்டணியில இருந்தாலும் கூட திமுகவோ இல்ல அவங்க இருக்கக்கூடிய பிரதான கட்சி தவறு செய்யும் பொழுது ரோட்ல இறங்கி போராடுவான் சார். அதனாலதான் அவனுக்கு அந்த மரியாதை இருந்தது. அந்த மரியாதை உங்களுக்கு இல்ல. கட்சியில பின்னாடி வரவன் எதுக்கு சார் வரான்? அவனுடைய அவனுடைய அடிமை வாழ்க்கை முறையில இருந்து அவன் வெளியே கொண்டு வரதுக்கு நீங்க இருக்கீங்கன்னு தானே சார் வரான். நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு ஒரு கட்சியோட கொள்கையை பத்தியோ நோக்கத்தை பத்தியோ பேசினவங்களை சஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னா அவங்க பின்னாடி ஏன் நிப்பான்? இல்ல நிக்கிறவங்க பூரா முட்டாளா?
அப்புறம் அனுப்பிடுவீங்களா எல்லாரையும்? ஒருத்தருக்க மாட்டான் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா. ஒண்ணு ஸ்ட்ராங்கா நில்லுங்க. உங்களுக்கு அழுத்தம் கிடைக்குதா சொல்லுங்க, இந்த கூட்டணியில எனக்கு இந்த அழுத்தம் இருக்குதுன்னா சொல்லுங்க, பேசுங்க. அப்படி ஒண்ணு நீங்க அடிமையா அங்க இருக்கணும்னு யாரும் இங்க கேட்கலையே. எது கேட்டாலும் வந்து சன சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை ஒழிப்போம். ஏங்க, சனாதனம் பாஜகவுடையது. பாஜக இங்க ஆட்சியிலேயே இல்லை, இது வரைக்கும் அவங்க ஜெயிச்சது கூட கிடையாது யாரோட துணை இல்லாம. அப்படி இருக்கக்கூடிய சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க விட்டுறீங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை தலித் அடிமை முறை, அதை வந்து பேச வேண்டிய நீங்களே என்ன பண்றீங்கன்னா திமுக கூட ஒன்றிய செயல்படுறீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். ஒரு முறை ஒரு பேட்டியில உங்களை என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏன் சார் திமுக காரன் மாதிரி பதில் சொல்றீங்கன்னு. அவன் கேட்ட கேள்விக்கு நான் இன்னைக்கு பதில் சொல்றேன். அவன் கேட்டது என்ன தப்பு? இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விசிக தலைவர் மாதிரியா பேசுறீங்க? திமுக தலைவர் மாதிரி தானே பேசிட்டு இருக்கீங்க. அப்ப அப்படிதான் கேட்பாங்க. ஆனா உங்களுக்கு தெரியுதுல்ல, திமுக காரன்னு சொன்னா கேவலம்னு நினைச்சுதான் நீங்க கோவப்பட்டீங்க. உங்களுக்கு கோபம் நியாயமானது. ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க விசிகா காரன் மாதிரி பேசணும். நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க? திமுக காரன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீ திமுக காரன் நான் சொல்லல, திமுக காரன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் சொல்றேன். அப்ப மக்கள், உங்க பின்னாடி இருக்க மக்களுக்கு தயவு செஞ்சு துரோகம் பண்ணாதீங்க. உங்க வேலை என்னவோ அதை செய்யுங்க. ஆட்சியில இருக்கிறோமோ இல்லையோ, முதல்ல விஷயம் புரிஞ்சுங்க. எம்எல்ஏ இருக்கோ இல்லையோ, எம்பி இருக்கோ இல்லையோ, உங்க நோக்கம் உங்க கொள்கையில இருந்து தயவு செஞ்சு நழுவவும் கூடாது, வழுவவும் கூடாது. உங்க ஸ்டைல்லயே சொல்றேன், புரியுதா?
பேர அரசியல் கேள்விகளுக்கு தெளிவாகவும் பொறுமையாகவும் அழகாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.